எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இயேசுவை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைக்கிற நமக்கு முதலாவது தைரியம் ஏற்படுகிறது. எப்படியெனில், இவரே மெய்யான தெய்வம். இவர் நம்மோடு இருந்து நம்மை நீதியான பாதையில் நடத்துகிற போது இவர் நம்மை கைவிடாமல் கடைசி வரை காப்பாற்றுவார் என்னும் தைரியம் நமக்குள் ஏற்படுகிறது. இயேசு நம்மை கைவிடாமல் கடைசி வரை காப்பாற்ற வேண்டுமென்றால் நாம் தைரியமாக இருந்தால் மட்டும் போதாது, நாம் அவரிடத்தில் திட நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ வேண்டும். அநேகர் தங்கள் பணத்தின் மேல் திட நம்பிக்கையாயிருக்கிறார்கள். பலர் உறவினர்களிடத்தில் திட நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். சிலர் தங்கள் பலத்தின் மேல் திட நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். மனிதரிடத்தில் திட நம்பிக்கை வைக்கிறது விருதா, அது தற்காலிகமானது. ஆனால் இயேசுவின் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அவருக்கு பயந்து நடந்தால் உங்களுக்கு திட நம்பிக்கை உண்டு. உங்கள் மனம் பதறாது. ஏசாயா இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். சிலுவையில் அறையப்பட்டு உங்களுக்காக இரத்தம் சிந்தின இந்த இயேசுதான் திட அஸ்திபாரமுள்ள மூலைக்கல், இரட்சிப்பின் கன்மலை. இந்த இயேசுவின் மேல் உங்கள் வாழ்க்கை கட்டப்படுமானால் நீங்கள் இவ்வுலகில் திட நம்பிக்கையோடு வாழ்வீர்கள். நித்திய ஜீவனை பெறுவீர்கள். நித்திய காலமாய் தேவனோடு இருப்பீர்கள்.